Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி ஒன் உடல் நலம் மற்றும் நோய்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஒப்புமை வகை வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் ஒப்புமை வகை வினாக்கள். முதல் சொல்லை அடையாளம் கண்டு அதனோடு தொடர்புடைய சொல்லை நான்காவது கோடிட்ட இடத்தில் எழுதுக. இது கீழே வந்து த்ரீ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், தொற்று நோய் எய்ட்ஸ், தொற்றா நோய் டேஷ். தொற்றா நோய்க்கு வந்து எதெல்லாம் எழுதலாம்னா நீரிழிவு நோய் எழுதலாம், நீரிழிவு நோய் எழுதலாம், இதய குழல் நோய் எழுதலாம், புற்றுநோய் எழுதலாம். ஏதாவது ஒன்று எழுதிக்கோங்க. இதில் தொற்று நோய் எய்ட்ஸ், தொற்றா நோய் நீரிழிவு நோய், இதய குழல் நோய், புற்றுநோய், ஏதாவது ஒன்று எழுதிக்கோங்க இதில். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஹீமோதெரபி வேதிப்பொருட்கள். ஹீமோதெரபி வேதிப்பொருட்கள், கதிர்வீச்சு கதிரியக்கம். ஹீமோதெரபி வேதிப்பொருட்கள், கதிர்வீச்சு கதிரியக்கம். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், உயர் இரத்த அழுத்தம் hypercholesterolemia, glycosuria dash. Glycosuria hyperglycaemia. உயர் இரத்த அழுத்தம் hypercholesterolemia, glycosuria hyperglycaemia. Glycosuria வந்து ஹைப்பர் கிளைசீமியா. ஓகே, இதோட யூனிட் டுவெண்ட்டி ஒன்ல உள்ள ஒப்புமை வகை வினாக்கள், அது கீழே உள்ள த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் டுவெண்ட்டி ஒன்ல உள்ள கூற்றும் காரணமும், அது கீழே கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.